G R C Jewellers Kanchipuram. வாருங்கள், சேமியுங்கள்.
மின்னம்பலம் நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய டிஜிட்டல் திண்ணைக்கு உங்களை வரவேற்பது நான் வெங்கட் பிரியன். இன்னைக்கு டிஜிட்டல் திண்ணையில நம்ம என்ன அப்டேட் பார்க்க போறோம்னா, பாஜக தலைமையிலான தேசிய ஜனநாயக கூட்டணியிலிருந்து வெளியேறதா ஓபிஎஸ் தலைமையிலான அதிமுகவோட தொண்டர்கள் உரிமை மீட்பு குழு அதிகாரப்பூர்வமா அறிவிச்சிருக்கு. இந்த அறிவிப்புக்கு பின்னாடி நடந்தது என்ன அப்படின்னு விசாரிச்சதுல கிடைச்ச அப்டேட்டை தான் இன்னைக்கு ஃபர்ஸ்ட் பார்க்க போறோம். சென்னையில ஓபிஎஸ் அணியோட ஆலோசனை கூட்டம் இன்னைக்கு, அதாவது ஜூலை முப்பத்தி ஒன்றாம் தேதி மூணு மணி நேரம் நடந்துச்சு. இந்த ஆலோசனை கூட்டத்துக்கு அப்புறமா செய்தியாளர்கள்ட்ட பேசின அந்த குழுவோட மூத்த தலைவர் பண்ருட்டி ராமச்சந்திரன், தற்போதைக்கு எந்த கட்சியோடையும் உறவு இல்லை, பாஜக தலைமையிலான தேசிய ஜனநாயக கூட்டணியிலிருந்து நாங்க வெளியேறிட்டோம் அப்படின்னு சொல்லி ஒரு பரபரப்பை ஏற்படுத்தினார். பாஜக அதிமுக கூட்டணி உருவானதுல இருந்தே தேசிய ஜனநாயக கூட்டணியில ஓபிஎஸோட இருப்பு அப்படிங்கிறது ஒரு கேள்விக்குறியாவே இருந்துச்சு. சென்னையில பாஜக அதிமுக கூட்டணியை அமித்ஷா அறிவிச்சப்பவே ஓபிஎஸ் தினகரன் குறித்த கேள்வி கேட்கப்பட்டுச்சு. அதுக்கு அதிமுகவோட உட்கட்சி விவகாரத்துல நாங்க தலையிட மாட்டோம் அப்படின்னு அமித்ஷா பதில் சொல்லியிருந்தார். இது ஓபிஎஸ் தரப்ப ரொம்பவே அப்செட் ஆக்கிருந்துச்சு. இதை தொடர்ந்து தான் நடிகர் விஜய் தலைமையிலான தவெகவோட கூட்டணி அமைக்கிறது தொடர்பா பேச்சுவார்த்தை நடத்த முயற்சி பண்ணிட்டு இருந்துச்சு ஓபிஎஸ் டீம். ஆனா விஜய் தரப்புல இருந்து பேச்சுவார்த்தை நடத்துறதுக்கு தயாரா இல்லைங்கிற மாதிரி தான் சொல்லப்பட்டுச்சு. என்னடா எந்த பக்கம் போனாலும் டிஸ்டன்ஸ்லயே நம்மளை மெயின்டைன் பண்றாங்களே அப்படின்னு ரொம்பவே தத்தளிச்சு போணுச்சான் ஓபிஎஸ் தரப்பு. இப்போ ரீசெண்டா பிரதமர் நரேந்திர மோடி தமிழ்நாடு வருகை தந்தப்போ அவரை சந்திக்கிறதுக்கு நேரம் கேட்டு ஓபிஎஸ் ஒரு கடிதம் எழுதியிருந்தார். தமிழ்நாட்டோட முன்னாள் முதல்வர், பிரதான எதிர்கட்சியான அதிமுகவோட ஒரு அணியோட தலைவர் அப்படிங்கிற நிலையில கூட ரொம்பவே கெஞ்சி கேட்டு ஒரு கடிதத்தை ஓபிஎஸ் எழுதியிருந்தார். ஆனாலும் மோடியை சந்திக்கிறதுக்கு ஓபிஎஸ்க்கு நேரம் ஒதுக்கப்படல. இது ஓபிஎஸ் ஆதரவாளர்களை ரொம்ப கடுமையா கோபத்துக்குள்ளாக்கியிருக்கு. அப்போ பண்ருட்டி ராமச்சந்திரன் ரொம்ப ஓப்பனாவே விஜயோட தவெகவோட கூட்டணி அமைக்கிறத பத்தி பேசினார். இந்த நேரத்துல தான் இது பற்றி தமிழக பாஜக தலைவர் நயினார் நாகேந்திரன்ட்ட ஓபிஎஸ் பேசினப்போ, எவ்வளவோ முயற்சி பண்ணியும் என்னால நேரம் வாங்கி கொடுக்க முடியல, பிரதமர் மோடி அடுத்த வாட்டி தமிழகம் வர்றப்ப நிச்சயமா நம்ம ட்ரை பண்றோம் அப்படின்னு சொல்லியிருந்தார். இது பத்தி ஓபிஎஸ் தன்னோட ஆதரவாளர்களோட ஆலோசனை நடத்தினப்ப கூட பண்ருட்டி ராமச்சந்திரன் மற்ற தலைகள்லாம் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இனியும் பாஜகவை நம்பவே வேணாம், இது வரைக்கும் நாம நம்புனது போதும் அப்படின்னு ரொம்ப கராராவே சொல்லியிருக்காங்களாம். இதை தொடர்ந்து தான் தமிழகத்துக்கான கல்வி நிதி விவகாரத்துல மத்தியில் ஆள்ற பாஜக கூட்டணி அரசை கடுமையா விமர்சனம் பண்ணி ஒரு காட்டமான அறிக்கையை வெளியிட்டாரு ஓபிஎஸ். அதோட ஜூலை முப்பத்தி ஒன்னாம் தேதி சென்னையில ஆலோசனை கூட்டம் நடத்தப்படும், அந்த கூட்டத்துல முக்கியமான முடிவெடுக்கப்படும் அப்படின்னு அறிவிச்சிருந்தாரு ஓபிஎஸ்.
இதுக்கிடையில ஜூலை இருபத்தி ஒன்பதாம் தேதி விஜய் தரப்ப ஓபிஎஸ் அணி மறுபடியும் கான்டாக்ட் பண்ணி பேசியிருக்கு. அப்போ நாங்க நாலு எம்எல்ஏக்கள் இருக்கோம், ஓபிஎஸ், வைத்திலிங்கம், மனோஜ் பாண்டியன், உசிலம்பட்டி ஐயப்பன்னு உங்க கூட்டணிக்கு நாலு எம்எல்ஏக்களோட ஆதரவு அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமான ஒரு அரசியல். அதனால நாங்க ஒரு தனி கட்சியை தொடங்கி உங்க கூட கூட்டணி அமைக்கிறோம் அப்படின்னு திரும்ப திரும்ப பேசியிருக்கிறாங்க. இது எல்லாத்தையும் கவனமா கேட்டுக்கிட்ட விஜய் தரப்பு ஜனவரி மாதம் அன்னைக்கு நாங்க சொல்றோம், இதை பத்தி கொஞ்சம் டிஸ்கஸ் பண்ண வேண்டியிருக்கு அப்படின்னு சொல்லி முடிச்சிருக்காங்க. ஏற்கனவே எடப்பாடி பழனிசாமியோட மகன் மிதுன் கடந்த மார்ச் மாசம் விஜயை சந்திச்சு பேசியிருந்தார். அப்பவும் ஒவ்வொரு மாவட்டமா நான் மக்களை எல்லாம் போய் சந்திக்க போறேன், அந்த சந்திப்பு எல்லாத்தையும் முடிச்சதுக்கு அப்புறமா வர ஜனவரி மாசம் அப்போ கூட்டணி தொடர்பா என்னோட இறுதி முடிவை சொல்றேன் அப்படின்னு சொன்னதை நம்ம மின்னம்பலத்துல கூட நம்ம பதிவு பண்ணியிருந்தோம். இப்போ அதே மாதிரியே ஓபிஎஸ்க்கும் ஜனவரி மாசம் சொல்றோம் அப்படின்னு பதில் சொல்லியிருக்கு விஜய் தரப்பு. இதனால விஜய் தரப்பு எப்படியும் கூட்டணிக்கு நம்மளை கூப்பிடும் அப்படின்னு சொல்லி மலை போல நம்பியிருக்குதான் ஓபிஎஸ் அணி. இந்த நம்பிக்கையில தான் ஓபிஎஸ் நேத்து அதிமுக முன்னாள் அமைச்சர் கடம்பூர் ராஜுவுக்கு பதிலளிச்சு வெளியிட்ட ஒரு அறிக்கையில பாஜக உடனான கூட்டணியை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பதுல ஜெயலலிதா முறித்தது வரலாற்று பிழை அல்ல, வரலாற்று புரட்சி அப்படின்னு சொல்லியிருந்தார். இதனால பாஜக கூட்டணியிலிருந்து ஓபிஎஸ் வெளியேறாரு அப்படிங்கிறது கன்ஃபார்மா தெரிஞ்சிருச்சு. இந்த பரபரப்புகளுக்கு இடையில தான் இன்னைக்கு சென்னையில ஓபிஎஸ் அணியோட ஆலோசனை கூட்டம் நடந்துச்சு. இந்த கூட்டத்துல விஜயோட தவெக கட்சியில கூட்டணி அமைக்கிறது குறித்தும் விவாதிக்கப்பட்டுச்சு. இதுக்கப்புறமா செய்தியாளர்கள்ட்ட பேசின ஓபிஎஸ் அணியோட மூத்த தலைவர் பண்ருட்டி ராமச்சந்திரன், பாஜக எங்களுக்கு என்ன செஞ்சிச்சு அப்படிங்கிறது இந்த நாட்டுக்கே தெரியும். பாஜக தலைமையிலான தேசிய ஜனநாயக கூட்டணியிலிருந்து நாங்க வெளியேறிட்டோம், தமிழகம் முழுக்க சுற்றுப்பயணம் மேற்கொள்ள போறோம் அப்படின்னு அறிவிச்சார். ஓபிஎஸ் அணி ஏற்கனவே ஒரு அரசியல் கட்சியை தொடங்குற நடவடிக்கைகளை எல்லாம் பிளான் பண்ணி அதுக்கு உண்டான ஸ்டெப்ஸ் எல்லாம் எடுத்துட்டு இருந்தாங்க. இதனால அடுத்த சில நாட்கள்லயே ஒரு புதிய அரசியல் கட்சியை ஓபிஎஸ் அணி அறிவிக்கக்கூடும் அப்படின்னு சொல்றாங்க. இதுக்கிடையில ஓபிஎஸ் முதல்வர் ஸ்டாலினை சந்திச்சு திமுக தரப்பை நோக்கி நகர்ற சில மூமெண்ட் தான் இப்போ ஒரு கூடுதல் பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கு. சென்னையில முதல்வர் மு க ஸ்டாலின் வழக்கமா வாக்கிங் போற அந்த அடையாறு தியாசபிகல் சொசைட்டி பகுதியில இன்னைக்கு ஜூலை முப்பத்தி ஒன்னாம் தேதி அன்னைக்கு காலையில ஓபிஎஸ் சந்திச்சு பேசினார். இது மரியாதை நிமித்தமான சந்திப்பு அப்படின்னு சொல்லி போட்டோஸோட செய்திகள்லாம் வெளியானுச்சு. இந்த சந்திப்புல முதல்வர்கிட்ட நலம் விசாரிக்கிறப்பவே பாஜக கூட்டணியிலிருந்து வெளியேற இருக்கிறதா ஓபிஎஸ் ஸ்டாலின் கிட்ட சொல்லியிருக்காரு. அப்போ ஈவினிங் வீட்டுக்கு வாங்க பேசலாம் அப்படின்னு சொல்லியிருக்காரு முதல்வர் ஸ்டாலின். இதையடுத்து தான் இன்னைக்கு ஈவினிங் முதல்வர் ஸ்டாலினை அவரோட இல்லத்துல சந்திச்சு பேசினாரு ஓபிஎஸ். இதனால திமுக கூட்டணியில ஓபிஎஸ் இணைகிறாரா அப்படிங்கிற ஒரு புதிய விவாதமும் களை கட்டியிருக்கு. இது பத்தி நம்ம திமுக வட்டாரங்களை விசாரிச்சப்போ பாஜக உடனான உறவை ஓபிஎஸ் முறிச்சுக்கிட்டதுனால திமுக விஜய் கட்சின்னு ரெண்டு கூட்டணிகளுக்கான வாய்ப்புகள் ஓபிஎஸ்க்கு இப்ப இருக்கு. கடந்த சட்டமன்ற தேர்தல் அப்போவே எங்களோட ரகசியமா தொடர்புல இருந்தவர் தானே ஓபிஎஸ். அதே நேரத்துல ஓபிஎஸ் பொறுத்த வரைக்கும் யாரையோ மிரட்டி பார்க்க தான் இந்த மாதிரியான ஒரு அதிரடியான நடவடிக்கைகள்லாம் எடுத்துட்டு இருக்கிறதாவும் பார்க்கலாம். ஒருவேளை எடப்பாடி பழனிசாமியை வீழ்த்தணும் அப்படின்னு உண்மையாவே நினைச்சு முடிவு பண்ணி திமுகவோட ஓபிஎஸ் கைகோக்க முன் வந்தாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை அப்படின்னு சொல்றாங்க அரசியல் வட்டாரங்கள்ல. இன்னைக்கு ஓபிஎஸ் முதல்வரை நேர்ல சந்திச்சதுக்கு முன்னாடியே பிரேமலதா வீடு தேடி போய் முதல்வர் ஸ்டாலினை பார்த்துட்டு வந்திருக்காங்களே, என்ன விஷயமா அப்படின்னு அதுல விசாரிச்சதுல கிடைச்ச ஒரு அப்டேட்டை தான் நம்ம அடுத்ததா பார்க்க போறோம். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு மக்களவை தேர்தலில் அதிமுக கூட்டணியில இடம்பெற்றிருந்துச்சு தேமுதிக. அப்போ தேமுதிகவுக்கு ஒரு ராஜ்யசபா சீட் தரப்படும் அப்படின்னு அதிமுக உறுதி கொடுத்துச்சு. தேமுதிகவும் ஒரு ராஜ்யசபா பதவி கிடைக்கும் அப்படின்னு ரொம்ப நம்பிக்கையோடு இருந்துச்சு. ஆனா ராஜ்யசபா தேர்தல் அப்போ தேமுதிகவுக்கு எம்பி பதவி கிடையாது அப்படின்னு அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி திட்டவட்டமா சொல்லிட்டார். இது தேமுதிகவுக்கு ஒரு மிகப்பெரிய ஏமாற்றத்தை கொடுத்துச்சு. இதனால அதிமுக மேல ரொம்ப கடுமையான கோபத்தை காட்டுனுச்சு தேமுதிக. அதுக்கப்புறமா தான் தேமுதிகவோட கூட்டணி பேச்சுவார்த்தைகளை திமுக தரப்புல இருந்து பொதுப்பணித்துறை அமைச்சர் ஏவா வேலு நடத்தினார். திமுக தலைவர் ஸ்டாலினை பொறுத்த வரைக்கும் திமுக கூட்டணி உடையும் அப்படின்னு எடப்பாடி பழனிசாமி பேசிட்டு வர்றாரு. ஆனா இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு தேர்தலில் அதிமுகவோட கூட்டணியில இருந்த தேமுதிக அந்த கூட்டணியை விட்டுட்டு வெளியேறி நம்ம அணிக்கு வர்றது நல்ல விஷயம்தான் அப்படின்னு சொல்லியிருக்காரு. தேமுதிகவை பொறுத்த வரைக்கும் ஒரு ராஜ்யசபா சீட்டு, கௌரவமான சில தொகுதிகள், அப்புறம் முக்கியமா தேர்தல் செலவுகளை திமுகவே பார்த்துக்கணும் அப்படிங்கிறது தான் தேமுதிகவோட கண்டிஷன். இதுக்கும் திமுக தரப்பு ஓகே சொன்னதை தான் சொல்றாங்க. இதோட அடுத்த கட்டமா மதுரை திமுக பொதுக்குழுவுல விஜயகாந்த் மறைவுக்கு இரங்கல் தெரிவிக்கப்பட்டுச்சு. இதுக்கு தேமுதிக தரப்புல உடனே நன்றியும் தெரிவிக்கப்பட்டுச்சு. இந்த நிலையில தான் சென்னையில இன்னைக்கு ஜூலை முப்பத்தி ஒன்னாம் தேதி முதல்வர் ஸ்டாலினை தேமுதிக பொருளாளர் எல் கே சுதீஷ் மற்றும் கட்சி நிர்வாகிகளான பார்த்தசாரதி இவங்களோட சந்திச்சாங்க தேமுதிக பொதுச் செயலாளர் பிரேமலதா. முதல்வர் ஸ்டாலின் மருத்துவமனையில இருந்தப்போ திருமாவளவன் உள்ளிட்ட தலைவர்கள்லாம் அப்பல்லோ மருத்துவமனைக்கு போய் நலம் விசாரிச்சாங்க. ஆனா அப்போ ஸ்டாலினை யாருமே நேர்ல மீட் பண்ணி பேசல. உதயநிதி ஸ்டாலினை தான் திருமாவளவன் உள்ளிட்ட தலைவர்கள்லாம் சந்திச்சு பேசியிருந்தாங்க. அப்பல்லோ மருத்துவமனையிலிருந்து வீடு திரும்பின முதல்வர் ஸ்டாலின் கடந்த திங்கட்கிழமை அன்னைக்கே தலைமை செயலகத்துக்கு போறதுக்கு ரெடி ஆயிட்டாராம். இருந்தாலும் மருத்துவர்களோட அறிவுரைப்படி ஓய்வு எடுக்கணும் அப்படின்னு சொல்லப்பட்டதுனால ஓய்வுல இருந்திருக்காரு. அதனால யாரையும் அவரு சந்திக்கல. இந்த நிலையில தான் இன்னைக்கு தலைமை செயலகத்துக்கு புறப்பட்டு போயிட்டு இருந்தப்போ பிரேமலதா உள்ளிட்ட தேமுதிக நிர்வாகிகளை ஸ்டாலின் சந்திச்சு பேசியிருக்காரு. முதல்வர் ஸ்டாலினை திமுக கூட்டணி கட்சி தலைவர்கள் நேரில் சந்திச்சு பேசுறதுக்கு முன்னாடியே பிரேமலதா மற்றும் தேமுதிக நிர்வாகிகள்லாம் சந்திச்சிருக்கிறது தான் கொஞ்சம் நோட் பண்ண வேண்டிய விஷயமா இருக்குது.
இந்த சந்திப்புக்கு அப்புறமா செய்தியாளர்கள்ட்ட பேசின பிரேமலதா, குடும்ப ரீதியான ஒரு நட்பு ரீதியான சந்திப்பு மட்டும்தான் இது, இதை நீங்க அரசியலா பார்க்காதீங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இது அரசியலா பார்க்காதீங்கன்னு பிரேமலதா சொல்றாங்க. ஆனா முதல்வர் இல்லத்துல நடந்த இந்த சந்திப்பப்ப துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலினும் வரவழைக்கப்பட்டிருக்கார். அதே மாதிரி தேமுதிகவோட கூட்டணி பேச்சுவார்த்தை நடத்திட்டு இருக்கிற பொதுப்பணித்துறை அமைச்சர் ஏவா வேலுவும் கூட இருந்திருக்கிறார். தேமுதிக தரப்புல பிரேமலதா, சுதீஷ் மட்டும் இல்லாம பார்த்தசாரதி உள்ளிட்ட கட்சி நிர்வாகிகளும் கூட இருந்திருக்கிறாங்க. இதுதான் இந்த சந்திப்போட ஒரு முக்கியத்துவத்தை சொல்லாம சொல்லுது அப்படிங்கிறாங்க அரசியல் வட்டாரங்கள்.
ஜிஆர்சி ஜுவல்லர்ஸ் காஞ்சிபுரம். வாருங்கள், சேமியுங்கள்.
Minnambalam dot com, தமிழின் முதல் மொபைல் பத்திரிகை.